அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. உங்களுடைய அக்கௌண்ட் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்குதா? இல்லை உங்ககிட்ட இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் இருக்கா? இல்லை உங்கள் அக்கௌண்ட்டில் திடுதிப்புன்னு ஒரு ஃபிஃப்டீன் லேக் ருபீஸ் வந்து விழுந்திருக்கா? அந்த அமௌண்ட்டு உங்களுடைய அமௌண்ட்டு தானா? அந்த அமௌண்ட்டு விழுந்ததுமே இன்கம் டேக்ஸ் வந்து கால் வந்திருக்கா? நீங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்க வேண்டும் மக்களே. ஏனென்றால் இதுக்கு பின்னாடிலாம் ஒரு புது சட்டங்கள் உருவாக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இப்படி யாருக்காவது கால் பண்ணுறோம் நம்ம அப்படின்னா, கால் பண்ணுற பொழுது ஒரு ஒரு என்ன ஒரு வாய்ஸ் மெயில் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, யாராவது உங்களுக்கு கால் பண்ணுறாங்களா, இன்கம் டேக்ஸ்லேருந்து கால் வருதுன்னு சொல்கிறாங்களா, இல்லை உங்களுக்கு மெசேஜ் வருதா, இல்லை ஓடிபி கேட்குதா, இல்லை கொடுக்காதீங்க அப்படின்னு நிறைய தகவல் வந்துட்டுருக்கும் மக்களே. இது எல்லாமே ஃபேக் தானா, எல்லாமே பொய் தானா அப்படிங்கிறது கிடையாது. ஏனென்றால் இந்த இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் போட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு புதிய சட்டங்கள்லாம் அமுலுக்கு வருகிறது. இது முக்கியமாக இந்த சட்டம் வந்து ஜான் ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆர்பிஐ இந்த சட்டத்தை போட்டிருக்கிறாங்க. இது பெருசாக வெளியே தெரியாமல் இருந்திருக்கிறது. இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணும்பொழுது nirmala Sitharaman அவர்கள் வந்து இதை பற்றி திரும்ப விவரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் பார்க்க வேண்டியிருக்கிறது மக்களே. என்ன அப்படின்னு பார்த்தால், இதுக்கப்புறம் உங்கள் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வரும், உங்கள் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் க்ளோஸ் ஆகாமல் க்ளோஸ் ஆக போகிறது போகுது, இன்ஆக்டிவாக இருக்க உங்கள் அக்கௌண்ட்டு, டார்மெண்ட்டாக இருக்க உங்கள் அக்கௌண்ட்டு, இது நீங்கள் க்ளோஸ் பண்ணாமல் இருக்கணும்னா நீங்கள் பேங்க்குக்கு வந்து நீங்கள் இன்னும் ஆக்டிவ் பண்ணிட்டு போங்க, இல்லை நீங்கள் உடனே பேங்க் நம்பர் கால் பண்ணுங்க, பேங்க்கோட நம்பர்ஸ்லாம் வருகிறது. இதெல்லாம் ஃபேக் மெசேஜா அப்படின்னு கேட்டால் ஃபேக் மெசேஜ் கிடையாது. இதில் ஒரு சில தப்பான ஃபேக் மெசேஜும் இருக்கின்றன. ஆனால் இந்த மாதிரி உங்கள் பேங்க்லேருந்து வரக்கூடிய மெசேஜ்ன்றது ஃபேக் கிடையாது. இதை வித்தியாச மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஒன்றுலேருந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன மாதிரி தகவல், என்ன மாதிரி உத்தரவு கொடுத்துருக்குறாங்க, ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று விதமான அக்கௌண்ட் நீங்கள் மெயின்டைன் பண்ணிருக்கிறீங்க. உதாரணத்துக்கு டார்மெண்ட் அக்கௌண்ட். டார்மெண்ட் அக்கௌண்ட்னா என்ன அர்த்தம்னு பார்த்தால் மக்களே, ரெண்டு வருஷமாக நீங்கள் உங்கள் அக்கௌ நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் எந்த டிரான்சாக்ஷன்ஸும் பண்ணாமல் இருக்கிறீங்க, அப்படியே ஐடிலாகவே இருக்குது ரெண்டு வருஷமாக. அப்படி இருக்குனால் that becomes dormant account. Dormant அக்கௌண்ட்டா இல்லை இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டா, ஒரு வருஷமாக நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணாமல் ஐடிலாக வச்சுருக்கிறீங்கன்றது இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டு. ஸோ டார்மெண்ட் அக்கௌண்ட்டாக இருந்தாலோ, இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டாக இருந்தாலோ, இல்லை ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக இருந்தாலோ, இங்கே ஒரு சின்ன ஒரு தெளிவு தேவைப்படுகிறது. என்ன தெளிவுன்னு பார்த்தால், இன்றைக்கி சேலரி அக்கௌண்ட் ஆரம்பிக்கக்கூடிய எல்லாருமே ஜீரோ பேலன்ஸாக ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுன்னே ஒன்று அக்கௌண்ட் இருக்குது. அப்படி ஆரம்பித்தாலுமே ஜீரோ பேலன்ஸாக நீக்கிடுவாங்களான்னு கேட்டால் அது கிடையாது மக்களே. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்னே அக்கௌண்ட்டு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிக்க முடியும், எஸ்பிஐ அக்கௌண்ட் ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிறது ஏழை மக்கள் தான் அக்கௌண்டபிலிட்டியாக இருக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். ஸோ அந்த அக்கௌண்ட் நீங்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாங் டைம், ரொம்ப நாளாகவே அந்த அமௌண்ட் அந்த ஒரு அக்கௌண்ட்டில் எந்த விதமான டிரான்சாக்ஷன் நடக்காமல் இருக்குது.
பேலன்ஸ் ஜீரோவாக மட்டும் இருக்குது அப்படின்னால் அந்த மாதிரி அக்கௌண்ட் மூ அந்த அந்த மாதிரியான அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே டெலிட் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரியான அக்கௌண்ட் எல்லாத்தையுமே தூக்க போகிறாங்கன்னு அர்த்தம் மக்களே. சரி, இப்போ ஏன் ஏன் இப்படி தூக்க போகிறாங்க அப்படின்றதை ஃபஸ்ட்டு பார்ப்பதுக்கு முன்னால் என்ன பண்ணுன்றதை பார்த்துடலாம். சப்போஸ் நீங்கள் ரெண்டு வருஷமாக ஒரு அக்கௌண்ட்டு, நிறைய பேருக்கு பார்த்தா தெரியும் மக்களே, நிறைய பேருக்கு வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருப்பாங்க. அந்த கம்பெனியில் சேலரி அக்கௌண்ட் ஆரம்பிச்சு விட்ருப்பாங்க. அந்த சேலரி அக்கௌண்ட் ஒரு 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 பேங்க்கில் இருக்கும். கம்பெனி மாறி இருப்பாங்க. மாறுறதுனால அவங்களுடைய பேங்க்கும் மாறிடும். ஏன்னா அப்போது போயிருக்கக்கூடிய புது கம்பெனியில் வேறு பேங்க்கில் சேலரி ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்போ ப்ரீவியஸாக ஓப்பன் பண்ணிருந்த அந்த ஒரு பேங்க்குடைய அந் அந்த ஒரு கம்பெனியுடைய சேலரி அக்கௌண்ட் பேங்க் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது ஐடில் ஆகிடும், டார்மெண்ட் ஆகிடும். அந்த மாதிரி ரெண்டு வருஷமாக நீங்கள் எந்த ஒரு டிரான்சாக்ஷன்ஸும் பண்ணாமல் எதுவுமே பண்ணாமல் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருந்தாலும் இருந்தாலும் நீங்கள் டிரான்சாக்ஷன்ஸே பண்ணாமல் ஐடிலாக வச்சுருக்கிறீங்கனால் அந்த அக்கௌண்ட்டை போய்ட்டு ஃபஸ்ட்டு ஆக்டிவ் பண்ணிக்கோங்க. ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் போய் சொன்னீங்கன்னா பேங்க்கில் உங்கள் ஆதார் கார்டும் பேன் கார்டும் கேட்பாங்க. கொடுத்து ரீஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. மாதம் ஒரு வாட்டி ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ அதில் மாற்றி மாற்றி போட்டு திரும்ப டிரான்சாக்ஷன் மாற்றி போட்டுக்கோங்க அப்படிங்கிறது இங்கே தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம். இன்ஆக்டிவ் அமௌண்ட் அக்கௌண்ட்டாக ஒன்று வச்சுருக்கிறீங்க, ஒரு வருஷமாக இங்கே அக்கௌண்ட்டில் வந்து எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னால் இமீடியட்டாக போயிட்டு மூ ஜிபே மூலியமாகவோ இல்லை வேறு ஏதாவது இன்டர்நெட் பேங்கிங் மூலியமாகவோ ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணால் உங்களுக்கு இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் ஆக்டிவாக மாறும். டார்மெண்ட் அக்கௌண்ட்டை ஆக்டிவாக மாற்றுறதுக்கு நீங்கள் பேங்க்கில் போய் ஆதார் கார்டும் நீங்கள் பேன் கார்டும் கொடுத்தாக வேண்டும். மூன்றாவது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். ரொம்ப நாட்களாகவே உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வருது, டக்குன்னு ஜீரோ பண்ணிடுறீங்க, நோ டிரான்சாக்ஷன்ஸ். அப்படி கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது, சேலரி அக்கௌண்ட் வருது, வந்ததை உடனே எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க, இஎம்ஐஸ் தான் போயிடுது, ஜீரோ பேலன்ஸ் ஆகிடுது. திருப்பி அங்கே அமௌண்ட் வருது, ஃபுல்லாக எடுத்துடுறாங்க, ஜீரோ பேலன்ஸ் ஆகிடுது. இந்த மாதிரியான அக்கௌண்ட் ஹோல்டு ஹோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாகவே அதில் டிரான்சாக்ஷன்ஸே பண்ணாமல் அமௌண்ட்டும் உள்ளே வரல, அமௌண்ட்டும் வெளியே போகலை, வெறும் ஜீரோ மட்டும் நிற்குது அப்படின்னால் அந்த மாதிரி அக்கௌண்ட்லாம் இருந்ததுனால் நீங்கள் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டு நீ அக்கௌண்ட்டை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. இதை ஏன் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம் மக்களே. உள்ளே இருக்கக்கூடிய டெக்னிக்கல் விஷயத்தை பார்த்துடலாம். சிம்பிள் தான். இப்போது ஒரு நபர் இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிளில் சேலரி பர்சனாக இருப்பார். ஒவ்வொரு கம்பெனி மாறும்பொழுதும் ஒவ்வொரு கம் ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்போ ப்ரீவியஸ் அக்கௌண்ட் அப்படிங்கிறது இன்ஆக்டிவாக இருக்கும், இல்லை டார்மெண்ட்டாக இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும், ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக மாறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தால் என்ன ஆகுதுனால் இந்த மாதிரியான இன்ஆக்டிவாக எதுவுமே இல்லாத ஒரு அக்கௌண்ட் ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கு டிஜிட்டல் அரெஸ்ட் மூலியமாக அந்த அக்கௌண்ட்ஸை ஹேக் செய்கிறார்கள். ஏதாவது வந்து கால் பண்ணி இந்த அக்கௌண்ட்டுடைய இது ஓடிபி இருக்குது, ஓடிபிக்கு சொல்கிறது. ஏன்னா அந்த அக்கௌண்ட் தான் இன்ஆக்டிவாக இருக்கே, கொடுத்தா என்னென்னு கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கு பிறகு என்ன ஆகுதுனால் அது இன்ஆக்டிவாக இருக்கிறதுனால அந்த அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிவிட்டு அந்த அக்கௌண்ட்டின் மூலியமாக சைபர் கிரைம் ஃப்ராட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா மக்களே, டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணும்பொழுது யாராவது ஒருத்தவங்ககிட்டருந்து அமௌண்ட்டு வாங்கணும் அப்படின்னால் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அமௌண்ட்டு வாங்கும் பொழுது அவங்க பேரில் தொடங்கப்பட்ட அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி dormant accounts, inactive accounts, zero balance accounts உள்ள நாலு நபர்களுடைய அக்கௌண்ட்டு கொடுத்து அமௌண்ட்டு போட சொல்கிறது. ஹேக் பண்ணியிருக்க காரணத்தினால் அந்த அமௌண்ட்டை வித்தின் ஒரு நிமிஷத்துக்குள்ளே வேறு அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுவாங்க. ஸோ அந்த நபர், பர்டிகுலர் நபர் சுதாரிக்கிறதுக்கு முன்னாடியே டக்கு டக்கு டக்குன்னு அமௌண்ட் மாறிட்டே போயிட்டே இருக்கும், ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரியான டிஜிட்டல் அரெஸ்ட் ஃப்ராட்லெட்ஸ்லேருந்து காப்பாற்றுவதற்கும் இப்போ நாளைக்கு வந்து என்கொயரி வந்ததுனால், இப்போ உங்க உன்னோட அக்கௌண்ட் நம்பர் தானேப்பா, என் அக்கௌண்ட் நம்பர் தாங்க, ஏன்ப்பா காசு அங்கே வந்திருக்கு தெரிலங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா டார்மெண்ட்டாக இருந்திருக்கு, கண்டுக்காமல் விட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதை தடுப்பதற்கு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபோன் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் மக்களே. நம்ம செல்ஃபோன்ஸில் வந்து ஓரளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ ஒரு ரொம்ப செல்ஃபோன் தொங்க ஆரம்பிக்கிறதுனா என்ன நம்ம நினைப்போம்னால், தேவையில்லாத ஃபைல்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் ஃபோட்டோஸ்லாம் டெலிட் பண்ண ஆரம்பிப்போம். டெலிட் பண்ணி ரெஃப்ரெஷ் அடிப்போம் ஃபோனை, இல்லை ரீபூட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் ஒரு பேங்க்கில் இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டு, டார்மெண்ட் அக்கௌண்ட்டு, இந்த மாதிரியான யூஸே பண்ணாத அக்கௌண்ட்ஸ்லாம் வச்சுருக்கிறதுனால டேட்டா பேஸு, அதோடைய அதோடைய டேட்டா பிளேஸ்க்கான ஹோல்ட் பண்ணுறக்கூடிய கெப்பாசிட்டியான சர்வருடைய சர்வர் கெப்பாசிட்டி, இதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு பேங்க்கோட சர்வரை ஜங்க் ஆக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடிகின்றது. ஸோ அந்த ஜங்க் கிளியர் பண்ணால்தான் கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸ் கிடைச்சா கொஞ்சம் பேங்க்கோடைய ப்ராசஸிங் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இன்டர்நெட் பேங்கிங்கே போகிறோம்னால் இன்டர்நெட் பேங்கிங்கில் வந்து குளோபலாக வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய நிறைய நிறைய பேங்க்ஸை பார்த்துருப்போம். சொல்லுவாங்க நெட் ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்க அப்படிம்பாங்க. இது காரணம் சர்வரில் ஜங்கான விஷயம் ஸ்லோவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டெய்லியுமே புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க மக்கள், பழைய அக்கௌண்ட் யூஸ் பண்ணாமலும் இருக்கிறாங்க மக்கள். இப்போ பழைய அக்கௌண்ட்டில் டெலிட் பண்ணிட்டு இந்த மாதிரி விஷயம் டெலிட் பண்ணிட்டோம்னால் உங்கள் ஜங்க் கிளியர் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க முடிகின்றது. ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பேங்கை பொறுத்தளவுக்கு ஒரு கிளியர் டேட்டா எடுக்க வேண்டும் என்றால் எத்தனை பேருடைய ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு டேட்டா எடுத்தாகணும். அந்த டேட்டா அப்படிங்கிறது இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பட்ஜெட்டிங் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறதுக்கோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடிகின்றது. ஸோ அந்த மாதிரி காரணத்தினால டேட்டாஸ் வந்து ப்ராப்பராக கிடைக்க மாட்டேன்றத காரணத்தினால இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் டெலிட் பண்ணிட்டோம்னால் ஆக்டிவாக இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது டேட்டாஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மூணு காரணத்தினால இந்த ஒரு ரூல்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் வந்திருக்கு மக்களே. இது முதல் பாயிண்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ திடுதிப்பு நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் ஒரு இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் இருக்குது, இல்லை ஆக்டிவ் அக்கௌண்ட்டே இருக்குது. ஒரு ஆக்டிவ் அக்கௌண்ட்டு அவங்க அக்கௌண்ட்டில் வந்து மாதம் மாதம் பத்தாயிரம் சேலரி அக்கௌண்ட் வச்சுக்கலாமே, சேலரி அக்கௌண்ட்டாக இருக்கிறாங்க, மாதம் மாதம் பத்தாயிரம் வருது, பத்தாயிரம் போகுது, பாஞ்சாயிரம் வருது, பத்தாயிரம் பாஞ்சாயிரம் போகுது, இப்படி ரொட்டேஷன்ஸ் ஒரு அக்கௌண்ட் இருக்குங்க. இந்த அக்கௌண்ட்டோடைய என்டையர் வருஷத்துக்கான டேர்ன் ஓவரே டென் லேக்ஸ் தான் இருக்குன்னு வச்சுக்கலாமே.
டென் லேக்ஸ்க்கு உள்ளே இருக்கக்கூடிய டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டில் திடுதிப்புன்னு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து விழுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐம்பது லட்சம் வந்து விழுது அப்படின்னா அந்த ஐம்பது லட்சம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை விழுது, திடுதிப்புன்னு வந்து விழுது அப்படிங்கும் பொழுது உடனடியாக வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கால் வருகிறது. இப்போது நம்ம ஜென்ரலாக இப்போது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸாக நம்ம கால் பண்ணும்பொழுது ரிங்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆன்சரிங் மிஷின் பேசுகிறது. அப்படி இன்கம் டேக்ஸ் கால் வந்தால் பயந்துடாதீங்க, இது ஃபேக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள் மக்களே. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோ அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு வந்து விழுந்திருக்கு, பத்து லட்சத்திற்கு மேல் ஒரு அமௌண்ட் வந்து விழுந்திருக்கு அப்படின்னால் அதற்கு தொடர்ச்சியாக இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க அப்படின் பொழுது அது உண்மையான காலாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த மாதிரி கால் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் டென் லேக்ஸ்க்கு மேலே ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு கால் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் விழுது, அது சம்மந்தம் இல்லாத அமௌண்ட்டா இல்லை உங்களுக்கு தான் ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து ஒருத்தவங்க கொடுத்துருக்குறாங்களா, இல்லை கடன் வாங்கியிருக்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது வந்து நீங்கள் விற்று காசை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்காங்களா, வீடு வீடு விற்றுருக்கிறீங்களா, நிலத்தை விற்றுருக்கிறீங்களா, திருப்பி அந்த காசு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர வேண்டிய காரணம் என்ன, இப்போ கேரளாவாக இருந்தால் லாட்ரி வாங்கியிருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கின்றது. ஒரு நார்மலாக பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டில் திடுதிப்புன்னு ஒரு ஐம்பது லட்சம் வந்து விழுது, பாஞ்சு லட்சம் வந்து விழுது, இருபது லட்சம் வந்து விழுது அப்படின்னால் இன்கம் டேக்ஸ் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி கேட்பாங்கனால் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒரு பெரிய தொகை வந்து விழுந்திருக்கு, இது உங்கள் அமௌண்ட் தானா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் சார், என் அமௌண்ட் தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னால், ஏன்னா அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் கிளியர்டு, டிஜிட்டல் அரெஸ்ட் கிடையாது. இது டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னால் அன்னோன் நம்பர் அன்னோன் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை டிரான்சாக்ட் பண்ணுறதா டிஜிட்டல் அக்கௌண்ட் டிஜிட்டல் அரெஸ்ட்டுக்கான ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. அந்த விஷயம் கிளியர் பண்ணுவாங்க. ரெண்டாவது, நீங்களே ஃப்ராட்லண்ட்டாக இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபோன் போட்டு இது உங்கள் அமௌண்ட்டு தான் அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு நேரில் வாங்கன்னு சொல்லுவாங்க. நேரில் சப்போஸ் நீங்கள் வந்து என்கொயரிக்கு போகாம விட்டிங்கனால் உங்கள் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிட வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு பேங்க்லேருந்தே கொடுத்து ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை ஃப்ரீஸ் பண்ணால் தான் உண்டு, இல்லைன்றால் உடனடியாக உங்களுடைய அமௌண்ட்டை வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்டில் வந்து எடுத்துகிட்டு போயிட வாய்ப்பு இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஸோ அப்படி அப்படி இன்கம் டேக்ஸ் வந்து கால் பண்ணுறாங்கனால் உங்களை வந்து என்கொயரி கூப்பிட்டா பயப்பட வேண்டாம். நேரில் போய் இதை பாருங்கள் சார், நான் வீடு விற்றுருக்கேன், நேற்று ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது, அட்வான்ஸ் கொடுத்தாங்க, அவங்க அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, இல்லை நான் என்கிட்ட கேஷாக கொடுத்து நான் அக்கௌண்ட்டை போட்டிருக்கேன், ஏதாவது ஒன்று காமிச்சு அத்தாச்சி காமிச்சிட்டிங்கன்னா என்ன அட்வைஸ் பண்ணுவாங்கன்னா, சார் உங்கள் அக்கௌண்ட்டு நாங்கள் மட்டும் பார்க்கறது கிடையாது, டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுறோம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ உடனடியாக உங்கள் காசு இவ்வளோ பெரிய அமௌண்ட் போட்டு வச்சுருக்கிறீங்க, அந்த காசை உடனே ஆர்டிஓ எஃப்டிஓ மாற்றி போட்டுருங்க, இல்லை இல்லை கோல்டு மாதிரி ஏதாவது போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறங்க, இல்லை வேறு ஏதாவது கோல்டு பாண்டு வாங்கிருங்க, இல்லை வேறு ஏதாவது இன் இன்சூரன்ஸை போட்டு விட்ருங்க, மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுருங்க. நீங்கள் உங்கள் எஸ்பி அக்கௌண்ட்டில் இவ்வளோ பெரிய அமௌண்ட் வச்சுருக்கிறதுன்றது நாளைக்கு உங்களுக்கு அந்த மாதிரி டிஜிட்டல் ஃப்ராட்ஸ் நடப்பதற்கு வாய்ப்பு அதிகம் அட்வைஸ் பண்ணுவாங்க மக்களே. ஏன் நான் சொல்கிறேன்னா, டிஜிட்டல் அரெஸ்ட் அதில் வந்து விக்டிமைஸ் ஆகக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பீப்புள் நல்லா படித்தவங்க, நல்லா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, ஒரு ஆர்மியில் senior most one of the senior most officer, அவர் அக்கௌண்ட்டில் எஸ்பி அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ரெண்டு கோடி ரூபா வச்சுருந்துருக்கார். ஒரு எஸ்பி அக்கௌண்ட்டில் அதிகபட்சம் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வச்சுருந்தா பெரிய விஷயம். அது மாதிரி வச்சுக்க கூடாதுன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயமாக இருக்க வேண்டும். யாரும் கத்துறது கிடையாது விஷயத்தை. கரண்ட் அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா அதிகபட்சம் பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் வச்சுக்கிறது ஓகே. மற்றபடி எஸ்பி அக்கௌண்ட்லேயும் கரண்ட் அக்கௌண்ட்லேயும் இன்ஃபேக்ட் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா எஸ்பி அக்கௌண்ட்டில் they won't keep in போது ஐம்பதாயிரம் மக்கள் ஐம்பதாயிரத்துக்கு குறைஞ்சே வச்சுருப்பாங்கன்றதையும் பார்க்க முடிகின்றது. நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு வச்சுருந்த வச்சிருக்கக்கூடிய ஆட்களை தான் குறிவைத்து டிஜிட்டல் அரெஸ்டே பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். ஸோ இப்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் அறிமுகப்படுத்தி இதை வந்து மக்களில் வந்து மக்கள்கிட்ட ஒரு சட்டமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் கொண்டு வரும்பொழுது டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணக்கூடிய விக்டிம்ஸ் இந்தியாவில் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மக்களே. இதற்கு மக்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். ஃபஸ்ட்டு போய் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு எஸ்பி அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கனால் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே, ஏன்னா ஒன் லேக்குன்றது நார்மல் அமௌண்ட்டு, ஏதாவது மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் டக்குன்னு தேவைப்படலாம். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே உங்கள் அக்கௌண்ட்டு காசு வச்சிடலாமல் மொத்தத்தையும் நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்லை வேறு மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்லை கோல்டு பாண்டோ வாங்கிருங்க. அதுக்கு மேல் நீங்கள் வந்து ஹியூஜ் அமௌண்ட் எஸ்பி அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க, இல்லைங்க பென்ஷன் செட்டில்மெண்ட் காசு வந்திருக்கு, நான் கவர்மெண்ட் அஃபிஷியல், நிறைய நிறைய கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் தான் விக்டிமைஸ் ஆகிறதுல மேஜர் பாயிண்ட் மக்கள். இல்லை ஏன்னா வந்து ஒரு பெரிய டாக்டரு இவ்வளோ அமௌண்ட் வந்து சர்ஜரி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி எந்த ஒரு கதையும் வச்சுக்க வேண்டாம். பணம் வந்துதா அக்கௌண்ட்டில் வந்தால் உடனடியாக அதை மாற்றி மாற்றி விடுறதுக்கான வழியை பார்த்துருங்க. இதுதான் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும். இந்த ஒரு புதிய சட்டங்கள் எல்லாம் மக்களை காப்பாற்றுவதற்குத்தான் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.